Sunday, Monday, Tuesday, Harsha Cars Saturday. இன்னைக்கு சாட்டர்டே ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல சிங்கிளோட 2008 மாடல் ஹுண்டாய் சாண்ட்ரோல ஒரு சூப்பர் வண்டி ஏசி பாஸ் போட்டோம். 4 டயர் பிராண்ட் நியூ டயர்ல இருக்குங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக் பார்த்துக்கலாம். வீடியோல பார்த்து உங்களுக்கு கருப்பு கலராக தெரிஞ்சாலும் வண்டி கருப்பு கலர் கிடையவே கிடையாது, ப்ளூ கலருங்க, மைல் ப்ளூ கலர். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்தலாம். வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா 2 பவர் விண்டோ வந்துருங்க. மியூசிக் பிளேயர், ஏசி பாஸ்டிங் வந்துருங்க. ஃபேப்ரிக் செட் கம்பெனியோட ஒரிஜினல் சீட் கவர் அப்படியே இருக்குங்க. அதுவாக எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கட்மேட் போட்டிருக்காங்க. வண்டியோட டயர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ல 2 பிராண்ட் நியூ டயருங்க. ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா TN 10 U 9295 நம்பரோட ஃபேன்சி நம்பர் இருக்குது 9295. வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்குங்க. வண்டிக்கு ஸ்டெப்னி மட்டும் இல்லைங்க. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் நீங்கள் வண்டியோட வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் மார்க்கெட்டில் 2008 ஒரு ஓனர் வண்டி 1.5 லட்சம் 1.60 1.70 போயிட்டு இருக்கு. நம்ம கேட்குற வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா 1,29,000 ரூபா. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குங்க. 5 வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துடலாங்க. சிங்கிள் வண்டி உங்க ப்ரொஃபைல் எல்லாம் இருந்தா நீங்க ஜஸ்ட் ஒரு 30,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுங்க. மீதி 1 லட்சம் ரூபா வண்டிக்கு லோனே போட்டு கொடுத்துடலாங்க. ஐடியா கால் பண்ணுங்க. சாட்டர்டே ஆஃபர்ல இந்த வண்டியை நீங்க சாய்ஸ் பண்ணீங்க. இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் எடுகேஷன் வந்து பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்துடலாம்.